Friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் வீடியோ போடலக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. ரெண்டு மூணு நாளாக ஏன் வீடியோ போடலன்னா வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒன் வீக்காகவே உடம்பு சரியில்லை. என்னென்னா நான் வந்து இங்கே பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பிறந்தா. பிரச்சனைனா வந்து பாப்பா வந்து பீகாரில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே பிறந்தா. அங்கே வந்து எதுவுமே கிடையாது. எனக்கு கூட வந்து அந்த குளுக்கோஸு இந்த ப்ரெக்னெண்ட்டாக வந்து எப்படி டெலிவரி டைமில் வந்து நிறைய குளுக்கோஸ் போடுவாங்கள்ல, ஸோ அப்படிலாம் இங்கே கிடையாது. இன்னொருத்தவங்களுக்கு போட்ட குளுக்கோஸ் தான் பாதி தான், அதில் மிச்சம் இருக்கும்ல அந்த குளுக்கோஸ் அப்படி தான் வந்து இன்னொருத்தவங்க போடுவாங்க. இப்போ எனக்கு போட்ட குளுக்கோஸில் குழந்தை பிறந்துச்சுன்னா டப்புன்னு அதை எடுத்துகிட்டு இன்னொரு பிள்ளைங்க இன்னொருத்தவங்களுக்கு தான் போடுவாங்க.
चाबी तो
ஸோ அந்த மாதிரி தான் குளுக்கோஸே போட்டாங்க. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு அந்த எந்த ஒரு நார்மல் செக்கப்பு மெடிக்கல் செக்கப்பு எதுவுமே கிடையாது, எந்த ஒரு செக்கப்புமே கிடையாது. அந்த அவளுக்கு வந்து அந்த வாயில் வச்சு செக் பண்ணுறதோ ஊசியை போடுறதோ என்ன ப்ளட்டு அது எதுவுமே கிடையாது. நம்ம ஊர் மாதிரி எதுவுமே பண்ணாமல் சும்மா சிம்பிளாக குழந்த பிறந்தோடனே அதை தொடச்சி வடிச்சிட்டு அப்படியே வந்து குழந்தைய இதில் வச்சுட்டு ஹீலில் வச்சுட்டு அப்படியே கொடுத்துட்டாங்க. ஸோ இதான் நடந்துச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம், ஒரு வாரம் இல்லை, ஒரு மூணு நாலு நாளைக்கு அப்புறம் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சளி பிடிச்சிருந்துச்சா. சளி பிடிச்சிருந்தனால சரி ஹாஸ்பிட்டல் அழைச்சி போகலாம், ஒரு செக்கப் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எதுக்கும் வந்து நார்மல் செக்கப் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அழைச்சிட்டு போனோம். இங்கேருந்து வந்து ரொம்ப தூரம், அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப தூரம். ஸோ அங்கே போனோடனே அங்கே போய் ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு டாக்டரை பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ள அவளுக்கு வந்து ஜொண்டிஸ் இருக்குது, அது கூட வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னனால மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு பதினாறு ஊசி கொடுத்துருந்தாங்க. பதினாறு ஊசி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து தினையிலும் வந்து காலையிலையும் சாயந்தரம் காலையிலையும் சாயந்தரம் போடணும்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு வந்து கையில் வந்து
कहलकै कि ससुर आदमी लारी हिसाब करू तो कतला भन्छ क्या आदमी।
இதெல்லாம் போட்டுட்டு செஞ்செல்லாம் போட்டுட்டு அந்த பதினாறு நாள் வந்து போடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிள்ளைக்கு வந்து கையெல்லாம் வீங்கி அப்படி ஆயிடுச்சு. ஸோ இன்னையோட முடிஞ்சிருச்சு, நேற்றையோட சி அந்த ஊசி முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் மறுபடியும் செக்கப் போகிறோம். அது எங்கே இருக்குன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுபடியும் அதே ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். போய் ஒரு மறுபடியும் ஒரு செக்கப் போட்டுக்கலாம், அது வந்து சரியாயிட்டா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் போகிறோம். இந்த எல்லாம் கேட்டதுனால இந்த வீடியோ போடுறேன். எனக்கு வந்து வீடியோ போடணும்னு நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அதை வந்து என்னால் வந்து கரெக்டாக வந்து <laughs> போட முடியலை. பிள்ளைங்களுக்கு பாப்பாவும் வச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு பாப்பா வேறு உடம்பு சரியில்லையா, ஸோ போட வந்து மனசே இல்லை. ஸோ அதனால தான் போடல.
ए चल।
சரி வாங்க கிளம்பிட்டோம், போயிட்டு வந்து இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து பாப்பா கூட்டிகிட்டு சும்மா தான் போனோம். எதுக்கும் நார்மல் செக்கப் போடலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அந்த வீடியோ தான். ஆட்டோவில் போயிட்டு ரொம்ப தூரம் ரொம்ப தூரங்க இதுக்கப்புறம் போனோம். போனீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌடு. இங்கே வந்து எங்களுக்கு வந்து நூற்றி ஓராவது டோக்கன் தான் எங்களுக்கு கிடச்சிச்சு அன்னைக்கு.
நூற்றி ஓராவது டோக்கன் கிடச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் அங்கே உட்காந்துருந்தோம். அப்புறம் மாமாவும் தம்பி அங்கே ஆட்டோ டிரைவர் மூணு பேரும் வந்து அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நானும் பாப்பாவும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஒரு டோக்கனும் வந்துடுச்சு, டோக்கன் நம்பரும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் க்யூவில் நின்று நான் தான் போய் ஃபஸ்ட்டு போய் நானும் மாமா ரெண்டு பேருமே உள்ளே விட சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே போகணுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருமே போயிட்டு ரெண்டு டாக்டர் இருந்தாங்க. ஒவ்வொரு ஃபீஸ் மட்டுமே வந்து ஐநூறுரூபாயாம் அவங்க. ஆனால் வந்து அங்கே ரெண்டு டாக்டர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து செக்கப் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஸோ பார்த்தீங்கன்னா டோக்கன் ஃபீஸே வந்து என்ட்ரி ஃபீஸே வந்து ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளட்டு எடுக்கிற இடம், ப்ளட் டெஸ்ட்டுக்காண்டி. பாப்பாவுக்கு வந்து ரெண்டு கையிலுமே ரெண்டு ரெண்டு இதுவுமே எடுத்தாங்களா. ஸோ பார்த்தோன்னே செம்ம இது அப்படியே கடு தண்ணி ஊற்றிருச்சு. அவர் என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. நான் பயந்துட்டு அப்புறம் தம்பி மாமாட்டே கொடுத்துட்டு நீனே பா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு வீடியோ என்னால் எடுக்க முடில. அவள் அழுகுறத பார்த்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடில. அப்புறம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்றைக்கி நாங்கள் போனது மறுபடியும் செக்கப்புக்கு. பதினாறு ஊசி முடிஞ்சு மறுபடியும் வந்து எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை போன ஞாயிற்றுக்கிழமை போனோம். அப்புறம் மறுபடியும் இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். மறுபடியும் அதோ ஆட்டோ தான். ஸோ போயிட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ என்ன போகக்குள்ளே என் மாமியார் தான் வந்து பாப்பா தூக்கிட்டு போனாங்க. மாமியார் வரல, ஆனால் நாங்கள் மட்டும்தான் போனோம். எதுக்கு அவங்க முன்னாடியே தூக்கிட்டு போகிறாங்கன்னா, அவங்க வந்து இங்கே எங்கள் வீட்டில் உள்ள சாமிக்கும் சரி, வெளில அங்கேயும் சாமிக்கும் சரி, பாப்பா வந்து சாமி கும்பிட வச்சுட்டு தான் வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டோம். மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரம் முப்பத்தி நாலாவது டோக்கன். காலைல வந்து சாப்பிட்ல. ஸோ சீக்கிரமாக போகணும் டோக்கன். அன்றைக்கி வந்து நைட் ஆகிடுச்சி. அதனால் வந்து இன்றைக்கி சீக்கிரமாக போகணும் வந்து சமைக்கலை, சாப்பிட்ல. சும்மா காலையில் எழுந்திரிச்சோன்னே வர தண்ணி மட்டும் குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். தேவா வந்து ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தார் அங்கே. தேவாவும் நானும் உட்காந்தோம். அப்புறம் மாமா வந்து பாப்பா வச்சுருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டோக்கன்லாம் முடிஞ்சிட்டு போய் பார்த்ததுக்கு அவங்க வந்து ப்ளட் டெஸ்ட்லாம் எதுவும் எடுக்க வேணாம், இது மட்டும் வாங்கிக்கோங்க, மருந்து மட்டும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கான ச சளிக்கான மருந்து இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் மாமா தான் போய் க்யூவில் நின்று வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்தோடனே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், சரிங்களா? வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ இதுதான் வந்து நாங்கள் போன ஹாஸ்பிட்டலோட அந்த என்ட்ரன்ஸ் இதுதான். இது வந்து ஒரு முஸ்லீம் இந்த ஹாஸ்பிட்டல். ஸோ இங்கே தான் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் இங்கே தான் வந்து மோஸ்ட்லி இங்கே தான் வருவாங்க எல்லாருமே. அந்த ஊரை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இங்கே தான் வருவாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். தேவாக்கெல்லாம் போனதே கிடையாது, நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல்லாம் வந்து ஓ ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் தான் நிறைய கூட்டம், நல்லா கூட்டம் அந்த ஹாஸ்பிட்டலில். இதுதான் என்ட்ரன்ஸ், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு வில்லேஜ் ட்ரீட்மெண்ட், சரிங்களா? இது வந்து மஞ்சக்காமாலை இருந்துச்சுன்னா நம்ம ஊரில் எப்படி வந்து மந்திரிப்பாங்களோ அது மாதிரி இந்த ஊர்லேயும் மந்திரிக்கிறாங்க. மஞ்சக்காமாலை இருந்தால் மூணு நாள் தொடர்ந்து மந்திரிக்கிறாங்க. பழைய தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? நேற்று உள்ள தண்ணியை புது நேற்று உள்ள பழைய தண்ணியை அப்படியே வச்சிருந்து காலையில் அந்த மாதிரி ஒரு வெண்கல தட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு வெண்கல தட்டு எடுத்து அதில் வந்து நேற்று இப்போ பழைய தண்ணி, நேற்று தண்ணினா வந்து பழைய தண்ணி, நேற்று நைட்டே ஊற்றி வச்ச தண்ணி இருக்குங்களா? ஸோ அதை வந்து காலையிலேயே எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு சுண்ணாம்பு, அது கையில் வந்து ஒரு வேர் மாதிரி வச்சுருக்காங்க, வெட்டி வேர் மாதிரி ஏதோ ஒரு வேர் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த வேர் எடுத்து வந்து ரெண்டு காதில் ரெண்டு காதில் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கால்லையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் மிச்சம் உள்ள வேரை வந்து தண்ணியில் அந்த சுண்ணாம்போடு கலக்கிறாங்க. கலந்த பிறகு அது வந்து மஞ்சளாக மாறுதா? மஞ்சளாக மாறினோடனே மறுபடியும் அதை நல்லா கலக்கிட்டு அதை அப்படியே ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி சொல்லி உடம்பு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்றாங்க. ஸோ இது மாதிரி வந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து செய்கிறாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா வந்து நம்ம மஞ்சக்காமாலை வந்து போயிடுமாம். ஸோ இது வந்து அவங்க எப்போதுமே எல்லா குழந்தைக்குமே செய்கிறது. இது என் பிள்ளை குழந்தைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அப்படி அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. இவங்க வந்து என்னோடய தத்த அம்மா. ஸோ அதனால் வந்து காலையில் காலையில் வெள்ளனமாக வந்துடுவாங்க செய்கிறதுக்காக. இப்படி செஞ்சால் வந்து அதுவாகவே இதாகிடும், மஞ்சக்காமாலை சரியாயிடும்னு வந்து அவங்க ஏதோ ஒரு மொனவிக்கிட்டே மந்திரம் சொல்லிக்கிட்டே வந்து அதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். வந்தோடனே ரொம்ப டயர்டு, ரொம்ப அந்த ரோடெல்லாம் வந்து சரியில்லையா, அது எப்படி சொல்கிறது, ரோடு சுத்தமாக சரியில்லை. வந்ததில் ரொம்ப டயர்டு. அதனால் வந்து வந்தோடனே படுத்துட்டேன். படுத்துட்டு ஆனால் அவங்கள்ட்ட வந்து சொல்ல முடியல. என்ன சொன்னாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து மறுபடியும் ப்ளட் டெஸ்ட்லாம் எதுவும் எடுக்கல, சும்மா செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே நார்மலாக இருக்கா பேபி அப்படின்னு சொல்லிட்டு மருந்து டேப்லெட் மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, விட்டமின். அப்புறம் வந்து மற்றபடி இந்த நார்மலான ஒரு இந்த சளிக்கு அவளுக்கு வந்து எப்பவுமே வந்து கோல்டு இருக்குது, சளி இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து மருந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோவா பிரச்சனை எதுவும் இல்லை, ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். இப்போ இப்போதைக்கு பாப்பா வந்து நல்லா இருக்கா. ஸோ அவ்வளோதான் வீடியோ. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.